இவங்களுக்கு இனிமேல் மின் கட்டணம் வெறும் 350 ரூபா தான். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் JAISRIE MARKETING. Tiruchendur Kumarapuram ஏரியாவில் ஒரு சோலார் செட்டப் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கஸ்டமர் வந்து கொஞ்சம் ஹைட்டாக வந்து ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் 7 அடி உயரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துருக்குறோம். இவங்களுக்கு UTL பிராண்டில் 540 வாட்ஸ் பேனல் 6 பேனலை வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்குறோம். இவங்களுக்கு மின் கட்டணத்துலேருந்து கம்மி பண்ணுறதுக்காக ஆன்கிரிட் செட்டப்பும், மின் தடையிலேருந்து விடுபடுறதுக்காக offgrid செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு சைட்லேயும் கஸ்டமர் வந்து எந்த மாதிரி விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஹைட் ஸ்ட்ரக்சர், லோ ஸ்ட்ரக்சர், அப்புறம் வயரிங் கனெக்ஷன் இது எல்லாமே வந்து கஸ்டமருக்கு ஃபேவரட்டிக்காக வந்து நான் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். இவங்களுக்கு UTL 6 kilowatt inverter வந்து நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இதன் மூலமாக பின்னாடி அவங்க வந்து விருப்பப்பட்டாங்க அப்படின்னாங்கன்னா ஒரு 3 கிலோவாட் சோலார் மட்டும் வந்து பேனல் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். offgrid இன்வெர்டர் வந்து 1 கிலோவாட் இன்வெர்டர் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். மேலும் சோலார் சம்பந்தமான விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். JAISRIE MARKETING.